காலையில அப்படின்னா எல்லாரும் வந்து இட்லி, வடை, பூரி, பொங்கல், இனிமேல் அப்படி வந்து கொட்ட வேண்டாம். நம்ம காலையில நல்ல சுண்டல், நல்ல முளைகட்டின பயிறு, நல்ல காய்கறி சாறு, இல்ல முட்டை எடுத்துக்கொள்ளலாம், நல்ல கோழி முட்டை, நல்ல ஆம்லெட்டு, இது போதும் சார். இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்கக்கூடாது. இதுதான் காலை உணவு. அதுக்கப்புறம் உங்களுக்கு பசிச்சதுன்னா கொஞ்சம் போல சிறுதானியத்துல பொங்கல் எடுத்துக்கொள்ளுங்க, ஒரு கம்பஞ்சோறு எடுத்துக்கொள்ளுங்க. சிறுதானியங்கள் வந்து முதல் விஷயம், அது ஒரு நான் வாட்டர் இன்டென்சிவ் கிராப். அதுக்கு தண்ணீர் அதிகம் தேவையில்லை. அரிசிக்கு கிட்டத்தட்ட ஒரு கிலோ அரிசிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் தண்ணி வேணும். ஒரு கிலோ திணைக்கோ ஒரு கிலோ கம்புக்கோ ஏழு லிட்டர் தண்ணி போதும். அப்போ தண்ணீர் அதிகம் தேவையில்லை, பூச்சிக்கொல்லிகள் தேவையில்லை, ரசாயன உரங்கள் தேவையில்லை. பை டிஃபால்ட் ஆர்கானிக்கா நல்லா வரக்கூடியதுங்கிறதுனாலதான் சிறுதானியத்தை உலகெங்கும் கொண்டாடுகிறார்கள். அப்ப அந்த சிறுதானியத்துல கம்போ, கேழ்வரகோ, திணையோ, குதிரைவாலியோ, காடைக்கண்ணியோ சிறிதளவுல எடுத்துக்கலாம். குழந்தைகளாக இருந்தால் மிகச்சிறந்த தேர்வு கேழ்வரகு, பெரியவர்களாக இருந்தால் மிகச்சிறந்த தேர்வு கம்பு. நல்லா புரியுது, எல்லாமே நல்லதுதான். பட் அதுலயும் ரேங்க் பண்ணணும் அப்படின்னா குழந்தைகளுக்கு கேழ்வரகு. எனக்கு சர்க்கரை வியாதி இருக்கு, நான் கேழ்வரகு கஞ்சி குடிக்கிறேன்னா நம்ம தப்பு. இந்த கேழ்வரகு ஹை கிளைசிமிக்கா தான் இருக்கும். நான் சர்க்கரை வியாதி இருக்குன்னா நல்லா கம்பஞ்சோறு சாப்பிடுவோம், நல்ல வரகரிசி சோறு சாப்பிடுவோம். சின்ன குழந்தை மெலிந்து இருக்கிறது, எலும்புகள் சுண்ணாம்பு சத்து குறைவா இருக்கு, மாதவிடாயின் போது அதிக ரத்தப்போக்கினால் அனிமிக்கா இருக்கிறா, மாதவிடாய் முடிவின் போது வரக்கூடிய சிக்கல்கள் இருக்கிறது, அவர்களுக்கெல்லாம் கேழ்வரகு மிகச்சிறப்பு. கம்பு அரிசியை விட எட்டு மடங்கு இரும்பு சத்து அதிகம். ரொம்ப நல்லா புரிந்து கொள்ளணும். இங்க பெண்கள் இவ்வளவு பேர் இருக்கும், இதுல நாற்பது சதவீதமான பெண்கள் எப்பொழுதும் அனிமிக்காவே இருக்காங்க, இரும்பு சத்து குறைவா இருக்காங்க. முப்பது ஆண்டுகளாக இந்த நாட்டுல வந்து திரும்ப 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 இரும்பு சத்து மாத்திரை, இரும்பு சத்துக்காக அது இதுன்னு கொடுத்துட்டு இருக்காங்க. கடந்த வருஷத்தினுடைய நேஷனல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே சொல்லுது, தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஐந்து சதவீதம் பேர் இரும்பு சத்து குறைவா இருக்காங்க. இன்னும் அந்த வடநாட்டு மாநிலங்கள்ல எல்லாம் கிட்டத்தட்ட அறுபத்தாறு அறுபத்தி ஏழு சதவீதம் அனிமிக்கா இருக்காங்க. இப்ப அனிமியாவை விரட்டணும், கண்டிப்பா விரட்டி ஆகணும். நிச்சயமா நம்ம இரும்பு சத்தை கூட்டணும். உடனே மகப்பேறு சமயத்துல மட்டும் ரத்தத்தை ஏற்றி விட்டு அந்த சமயத்துல மட்டும் மாத்திரையை போடுறது புத்திசாலித்தனம் இல்ல. எல்லா வகையிலும் முன்னூத்தி இருபது டிகிரிலையும் நம்ம வேலை செய்யணும். உணவுல நல்ல இரும்பு சத்துல உணவுகள் எடுத்துக்கொள்ளணும், வயிற்றுல புழுக்கள் இல்லாமல் பார்த்துக் கொள்ளணும். எவ்வளவு உணவு இரும்பு சத்து அதிகம் உள்ள உணவுகள் நம்ம அன்றாடம் இருக்கு. நம்முடைய அத்திப்பழமோ, கருவேப்பிலையோ, முருங்கைக்கீரையோ, திரை அரிசியோ, எள்ளோ, வெந்தயமோ எல்லாம் இரும்பு சத்து நிறைந்ததுதான். அவையெல்லாம் அன்றாட எடுத்து கொண்டு வரணும். ஒரே நாள் அது போய் உங்களுடைய ரத்தத்துல இரும்பு சத்தை கூட்டாது. சிறு வயது முதலே தொடர்ந்து இதை கொடுத்துக்கிட்டே வரும்போது அந்த இரும்பு சத்தை வரணும். அதை விட்டு விட்டு ஃபோர்டிஃபைடு ரைஸ் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வாங்க.
செறிவூட்டப்பட்ட அரிசி, அதுல நிறைய வந்து இரும்பு சத்து எல்லா சத்தையும் போட்டு இண்டஸ்ட்ரியில அடிச்சு வரப்படும். அதை வந்து வேக வேகமாக இரும்பு சத்து போகணும்னா இதைத்தான் கொடுத்தாகணும்னு சொல்லி அதை வந்து திணிக்க பார்க்கிறாங்க. நல்லா புரிந்து கொள்ளணும். அப்படி வந்து ஒரு மருந்து மாத்திரையாக கொடுத்து குறைந்த காலத்துக்கு அது எப்படி உடலில் உட்கிரகிக்கப்படும், ஒருவேளை கூடுதலாக போனால் வேறு உடலின் உள்ளுறுப்புகளை ஏதாவது பாதிக்குமா, அப்படி எந்த ஆய்வுகளும் இல்லாமல் இப்படியான ஒரு குறுக்கு வழிக்குள் போகாமல் அன்றாடம் கம்பஞ்சோறு, அன்றாடம் முருங்கைக்கீரை, அன்றாடம் பசலைக்கீரை, புலால் உண்ணும் பொழுது நல்ல மண்ணீரல், வெள்ளாட்டு மண்ணீரல், இப்படி உணவை நம்ம எடுத்துக்கொண்டா அதில் இரும்பு சத்தை நம்மால் பெற முடியும் நண்பர்களே.